எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலில் அப்பப்போ சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழும். அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு EPCயோட பெயர் வந்து மாற்றப்பட்டிருக்குது. அதாவது ஸ்போர்ட்ஸ் குட்ஸ் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலோட பெயர் வந்து Sports and Toys Export Promotion Council அப்படின்னு DGFT வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதனோட வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா sportsgoodsindia.org அதே தான் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கூகுள் பண்ணிங்கனாலே அந்த வெப்சைட் வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டாய்ஸை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் குட்ஸோட ஆட் பண்ணியிருக்காங்க. டாய்ஸ் ஏற்றுமதிக்கு மத்திய அரசு பெரிய அளவில் முயற்சி எடுத்தாங்க. வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய டாய்ஸ்க்கு வந்து டியூட்டி வந்து அதிகப்படுத்தினாங்க, பல மடங்கு அதிகப்படுத்தினாங்க. சைனாவிலேருந்து இந்த குறைஞ்ச விலை தரமற்ற டாய்ஸோட இறக்குமதி வந்து கிட்டத்தட்ட 90% வந்து நின்றுச்சு. இந்தியாவில் அதே நேரத்தில் டாய்ஸ் உற்பத்திக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ அந்த எக்ஸ்போர்ட்டை ப்ரமோட் பண்ணக்கூடிய விதமாக டாய்ஸை வந்து ஸ்போர்ட்ஸ் குட்ஸோடு சேர்த்து அதை வந்து அந்த ப்ரமோஷன் கவுன்சிலோட பெயரை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ டாய்ஸ் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா இனி நாம் இந்த ஸ்போர்ட்ஸ் குட்ஸ் மற்றும் டாய்ஸ் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலை தான் வந்து நம்ம அப்ரோச் பண்ணணும். அவங்களுக்கு கீழே தான் வந்து இந்த டாய்ஸ் ஏற்றுமதி வந்து வரும். ஸோ இந்த அறிவிப்பை DGFT சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க.